Power Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமானவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனால அவங்கள பற்றி நிறைய விஷயம் நீங்கள் வந்து அப்பப்போ பேசியிருக்கிறீங்க. இப்போ அதிகப்படியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களை சொல்லிட்டு இருந்தோம், எந்த நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இருக்க மாட்டாரு, வெளிநாடாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மாதிரி தான் நம்மளுடைய முதல்வரும் அப்பப்போ வெளிநாடுக்கு போயிடுறாரு. இப்போ கூட அமெரிக்கா போயிருக்கிறாரு. கேட்டால் வந்துட்டு இன்வெஸ்டர்ஸை வந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க, பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்கான முதலீடை வந்து கொண்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த மாதிரியான எந்த அளவுக்கு முதலீடு வந்திருக்குது? அப்போ ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க, ஒரு திட்டம் சொல்கிறாங்க, ஆனால் அது நிஜமாலே வந்து செயல்பாட்டில் இருக்குதான்னு தெரியல. உங்களுக்கு அதை பற்றின விவரங்கள்?
நீங்கள் மோடின்னு ஆரம்பிச்சிங்க, அதனால் கம்பேரிசனில் தான் நம்ம போகணும்.
ஓகே.
இப்போ ஸ்டாலின் போயிருக்கிற இதில் வந்து ஆட்களோட உக்காந்துருக்காரு, அவர் கையெழுத்து போடுறத காட்டுறாங்க, அவங்க யாருங்கிற பேர் டீட்டெயில் எல்லாமே வந்து டெய்லி வருது. இத்தனை அது இங்கே வந்து என்ன ஆச்சுன்ற ஒரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, நியாயமான கேள்வி, அது பார்க்கணும்.
ம்
இதுக்கு முன்னாடி போனதில் என்ன கொண்டு வந்தார், அதில் என்ன பலன்கள் இருந்தது, அதெல்லாம் கேட்குறீங்க. இப்போ நீங்கள் மோடியோட சொன்னதுனால மோடி ஏறத்தாழ சந்திர மண்டலம், செவ்வாய் கிரகத்தை தவிர மிச்சம் எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு. பூமியில் வந்து அண்டார்டிகா, ஆர்டிக்கு, தென் துருவம், வட துருவத்தை தவிர மிச்சம் எல்லா இடத்துக்கும் போனார். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஃபோட்டோ அதை போட்டாரா?
அவர் மட்டும் தனியாக போடுவார் சார், கை
அவர் மாத்திரம் தான் இருப்பார், கையாட்டிகிட்டு இருப்பார். என்ன பண்ணார்? எதுக்காக போனார்? அந்த நாட்டில் போய் என்ன பண்ணார்? நாட்டுக்கு என்ன நடந்தது? நாலாயிரத்தி எட்நூறு கோடி என்னமோ அவர் ஒரு வருஷத்தில் போன செலவுன்றாங்க, ட்ராவல் பண்ண செலவுன்னாங்க.
ட்ராவல் பண்ண செலவு.
ஒரு ரூபா ஒரு ஷோவாவது காட்ட வேணாம், போய் அங்கே பேசுனேன்னு ஒன்று காட்டினாங்க. லண்டனில் போய் வராங்கும்போது கோபேக் மோடின்னு கருப்பு கொடி காட்டினதெல்லாம் காட்டினாங்க. ஆஸ்திரேலியா சமீபத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு போனார், என்ன பண்ணார்?
உக் யுக்ரைன் கூட போயிட்டு வந்தார். அங்கே போய்
எதுக்காக போனார்? என்ன பண்ணார்?
நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வந்தாராம்.
யாருக்கு லாபம் கேட்டாக்கா உக்ரைனில் பெட்ரோல் இருக்கிறதுக்கு அதானிக்கு அவ கான்ட்ராக்ட் பிடிக்க போனாருன்றாங்க. இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு இவங்களை மாத்திரம் ஆயிரம் கேள்வி கேட்குறீங்க, அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அது மக்கள் வரி பணம் தான். அதனால் கே தலைவர்களை தப்பாக தேர்ந்தெடுத்தோம் நீங்கள் அவரை சொன்னீங்கன்னா அதே தான். ஸ்டாலின் மேலே ஆயிரம் குற்றச்சாட்டுகளை சொல்கிறீங்க, அதை சொல்கிறதுக்கு பதில் சொல்கிறதுக்காக அவங்களால அந்த கட்சியால் முடியுது. மோடியை பற்றிய கேள்விகளுக்கு இன்றைக்கி ஒரு பதிலே காணும்.
அது ஒரு மாய
அவருடைய வெளிநாட்டு பயணங்களை பற்றி ஆயிரக்கணக்கான கதைகள் உலாவுது. அது உங்களை எல்லாத்துக்குமே தெரியும். அவர் எதுக்காக போகிறாருங்கிறதெல்லாம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க.
இல்லை. அதே போல தான் இப்போ இவர் வந்து போகிறதும் கூட ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை?
ஏன் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏன் போகக்கூடாது? அதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, உலகத்திலேயே த தலை சிறந்த மருத்துவர்கள் இருக்கிறதும் மருத்துவ மெக்கா ஆஃப் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பேர் வாங்குறது சென்னை.
சென்னை.
இங்கே இருந்துக்கிட்டு அங்கே போய் வைத்தியம் பண்ணிக்கிறாருன்னா எனக்கு அர்த்தம் புரியல. ஒரு காரணம் இருக்கலாம். இங்கே வந்து நம்ம வந்து தலைவர்கள்லாம் வந்து இப்போ எம்ஜிஆருக்கும் சரி அண்ணாவுக்கும் சரி உடம்பு சரியில்லாத போது அமெரிக்காவுக்கு அமிச்சாங்க. ஏன் அமிச்சாங்கன்னு அந்த வைத்தியத்தை நம்ம பண்ண முடியாதுன்னு அனுப்பலை. அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு, அவர்களுக்கு இருக்கிற தொண்டர் பலம், ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா பெரிய கல க கலைபுரம் க கலவரம் நடந்த ஆஸ்பத்திரிகளே ரான்சாக் பண்ணிடலாம், அப்படியே அழிஞ்சு போகிற அளவுக்கு. அதனால தான் அந்த ஊருக்கு அமிச்சாங்க. அதே சமயத்தில் ஜெயலலிதா இங்கே வச்சு பண்ணீங்க. என்ன ஆச்சு அப்போல்லோ ஹாஸ்பிட்டலு? விட்டீங்களா நீங்கள்? அந்த பக்கம் போகாத, அப்போல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு ஒன்று கொண்டு போடுவாங்க. என்ன கதை விட்டீங்க? அந்த இன்றைக்கி அந்த அப்போல்லோ ஹாஸ்பிட்டலுடைய மரியாதை மானம் அத்தனையும் குப்பையில் கொண்டு போய் போச்சு. இல்லை ஜெயலலிதா கொண்டவங்க பேரை கொண்டு வந்துட்டீங்க. அதுக்கு பயந்தா இந்த மருத்துவர் அப்போல்லோ பிரதாப் ரெட்டி க கதர்னார், என்னை விட்டுடுங்க வேண்டாம், இந்த பேஷண்ட் ஜெயலலிதா கொண்டு வராதீங்கன்னு கையெடுத்து கும்பிட்டாரு. கொண்டு போய் அட்மிட் பண்ணி அப்போல்லோ ஹாஸ்பிட்டலுடைய பேர் பிரதாப் ரெட்டி பேரெல்லாம் குட்டிச்சோறு பண்ணி தள்ளிட்டீங்க. மீடியாக்கள் விட்டீங்களா? அதனால தான் வேணாங்கிறோம். அதனால தான் இப்போ ஸ்டாலின் இங்கே வைத்தியம் பண்ணிக்கிறேன்னா கூட நாங்கள் யாரும் தயாராக இல்லை. என்னத்துக்கு வம்பு? நாளைக்கு நீங்களே வந்து விட்டாட்டிங்க, kantharaj கிட்ட போனால் சேர்த்து போயிட்டாங்க, அவ்வளோதான். எனக்கு வரத அரைக்கா பேஷண்ட்டு கால் பேஷண்ட்டு அதுவும் போய்ட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா சம்பாரிச்சு அதுக்கு பிச்சை எடுத்து தெருக்கு பிச்சை எடுத்து
இல்ல அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு தான். அப்போ
ஏதோ வியாதி இருக்கு, எழுபது வயசான ஒன்று வியாதி வராதா?
இல்ல
எதுவுமே இல்லாமல் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு அழகுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னத்துக்கு அடிக்கடி போகிறாரு? என்ன வியா எந்த வியாதிக்காக போனார், எதுக்காக போனார் கேட்கிட்டீங்களா யாராவது? ஏதோ சொல்கிறாங்களா அவரை பற்றி?
சார், அவர் அவதார புருஷன் சொல்லிட்டார் சார். நான் வந்துட்டு
அதை அதை அப்புறம் அதை அப்படி எடுத்துக்க வேண்டியதுதான். அவதார புருஷன், அவதார புருஷன்லாம் எப்படி செத்தான் தெரியுமில்ல? ராம தற்கொலை பட்டி செத்தான். கிருஷ்ணன் புல்வெளியில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது அவன் கட்டவரில் வந்து மானோட காதை நினச்சி அவ அவ அம்பு விட்டான் ஒரு வேடை. அந்த அம்பு குத்துச்சு, கிருஷ்ணன் செத்து போட்டான்.
அந்த மாதிரி ஏதாவது.
அந்த மாதிரி அவதார புருஷர்கள், அது அந்த மாதிரி அவதார புருஷன் சொல்லும்போது அந்த மரணங்கள் தான் ஞாபகம் வருது. பாவம் விட்டுருங்க அவரு.
ஸோ அப்போ இவர் வந்து என்ன உடம்பு சரியில்லைன்ட்டுலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைச்சோமே.
ஃபாரின் போகிறாங்கம்மா, அங்கே வந்து நிறையா வசதிகள் இருக்குது.
ஓகே.
அங்கே போய் ஒரு செக்கப் ஒன்று போய் பண்ணியிருக்க கூடாதா?
ஸோ ஒரு காமனான ஒரு செக்கப் அப்படிதான் சொல்றீங்க.
பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ வந்து ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டு போனார். உங்கள் மோடி ஓட்டிகிட்டு போக சொல்லுங்களேன் ஒரு நாளைக்கு சைக்கிள். சைக்கிளுக்கு ஐயோ, நீங்கள் தானே சொன்னீங்க மோடியை பற்றி இது பண்ணீங்க.
எங்க மோடின்றீங்க
அது மோடியை பற்றி சொல்லாமல் தான் நான் பேசியிருக்க மாட்டேன். மோடி ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டு போக சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
சார்? அவர் இதுவே ஓட்டினாரு ஃப்ளைட்டு.
தண்ணி கடியில் போய் நிற்பார்.
ஆமா, தண்ணி கடியில போய் நின்னாரு, அப்புறம் ஃப்ளைட் ஓட்டினாரு.
அது ஒரு செட்டிங் போட்டு த தண்ணி கடியில் இருக்கிற மாதிரி எடுக்க எப்படி எடுக்கிறது ஒரு கேமராமேனை கேளுங்க தெரியும். தண்ணிக்குள்ளார போக வேண்டிய அவசியமே இல்லை. இது மூச்சு விடும்போது ப பபுள் வர்றதெல்லாம் கூட காட்டலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி இருக்குது. அது மாதிரி எடுத்துவிட்டு ஒரு ஃபோட்டோ போட்டார். துவாரகாவில் போய் அடியில் போய் கண்டுபிடிச்சாராம். அவ்வளோ போனவர் அதுக்கெல்லாம் மறைஞ்சு கிடந்த க கிருஷ்ண விக்கிரகத்தை எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம் இல்லை.
துவாரகை அரண்மனை உள்ளே போயிடுச்சு இல்லை, அந்த அரண்மனையை மேலே கொண்டு இல்லை. எவ்வளோ டெக்னாலஜி இருக்குதும்மா. அது அதில் என்ன சில சமயத்தில் அந்த கேமராமேனுக்கு கூத்தடிச்சிருவாங்க. ஒரு நெடுஞ்சாலை ஒன்றை திறக்கிறாரு, ஒரு சுரங்க பாதையை, ரெண்டு பக்கம் ஈ காக்கா இல்லை, ஒரு ஜீப்பில் ஏறிட்டு நின்றுட்டு கையாட்டிக்கிட்டு இருக்காரு.
சுத்தி எல்லாருக்கும்
யாரு காட்டிக்கிட்டு இருக்காரு? அதை அப்படியே எடுக்கிறாங்க. ரெண்டு பக்கம் ஈ காக்கா இல்லை, கையாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு தெரிய வேணாம், மறைச்சி எடுக்க வேணாம், ஒரு ஒரு மார்ஃபிங் பண்ணி ஒரு கூட்டம் லட்சக்கணக்கில் நிற்கிற மாதிரி காட்டி போட வேணாம். அந்த புத்தி கூட இல்லாத ஆட்களை வந்து கிட்ட இதுக்கு வச்சுருந்தாங்க, அப்போ பப்ளிசிட்டிக்கு வச்சா அவர் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாரு. அப்படி தானே பல விஷயங்களில் மாட்டிக்கிட்டாரு அவர். மகாபலி ஒருத்தர் வந்து குப்பை பொறுக்கிற மாதிரி எளிமையான வாழ்க்கை வாழ்கிறதுக்காக ஒரு செட்டப் பண்ணாங்க. குப்பையை எப்படி போட்டோங்கிறத எடுத்து அதையும் சேர்த்து காட்டாங்க. முதல்ல வந்து அதிகாரிகளை எப்படி குப்பையெல்லாம் போட்டாங்கிறதை காட்டி அதையும் சேர்த்து போட்டாங்க. அதே மாதிரி இந்த கார்கில் போரில் வந்து அடிப்பட்ட இவங்களெல்லாம் இது பண்ணும்போது டிவி ஓடிக்கிட்டு இருக்குது, ஆனந்தமாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துக்கிற மாதிரி பே உட்காந்துருக்காங்க சோல்ஜர்ஸ். இவர் வந்து முகத்தை கவலையோடு வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி போஸ்ட் கொடுக்குறாரு. அவ்வளோ ஜாலியாக இருக்கவங்ககிட்ட எனக்கு செட்டப் பண்ணுறது கூட தெரியல. அந்த மாதிரி அந்த புத்திசாலித்தனம் வேணாமா? இப்போ ஸ்டாலின் போனது வந்து போலியான நபர்கள்னு நீங்கள் சொல்லி எது பண்ணலாம். ஆனால் அந்த ஆட்களை காட்டி செட்டப் பண்ணி கொடுத்துருக்காருல்ல,
அப்போ அது கரெக்டா செட் பண்ணியிருக்கிறாங்க, இங்க செட் பண்ணலன்னு சொல்றீங்க.
அந்த புத்திசாலித்தனமாக வந்து உங்களுக்கு வேணும் இல்லை. அது கூட இல்லாத என்ன வந்து ஒரு ஆள் பிரைம் மினிஸ்டராக இருக்காருங்க, அதை சமாளிக்கிறீங்களே, ஓகேன்றீங்களே.
அப்ப டிஎம்கே செட் பண்ணி தான் இப்ப ஃபுல்லா அந்த மீட்டிங்லாம் எடுத்திருப்பாங்க.
உங்களுடைய வார்த்தைக்காக சொன்னேன். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆட்களோட பழகுறதுனால உங்களுக்கு யாரை பார்த்தாலும் காமால கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளுங்கிற மாதிரி மோடியை பார்த்து பழகணுங்களுக்கு எதை பார்த்தாலும் போலியாக தெரியுது. அதுக்கு என்ன பண்ணுறது?
இல்ல இப்ப இது வந்து ஏடிஎம்கே ஆப்போனன்ட் கட்சி இங்க இருக்கிறவங்க அவர் ஆனாவுனா வந்து இந்த சும்மானா போறாரு, இன்வெஸ்ட் இப்ப இன்வெஸ்டர்ஸை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவரு வச்சுட்டு இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் வந்து அங்க போய் சேஃபா வச்சுட்டு வர்றதுக்காக போறாருன்னுலாம் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ பழனிசாமி ஒரு தடவை போனார் அமெரிக்காவுக்கு. அவர் கூட்டு போனதில் என்னுடைய நண்பர்கள் தான் கூப்பிட்டு போனாங்க. அவங்கெல்லாம் அங்கே என்னவா இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அங்கே போய் இப்போ தமிழ் சங்கத்தில் பேசுகிற அவங்க எப்படி இவனுங்களே வச்சுக்கிட்டு இருக்கிற சங்கம். அந்த பசங்க என்னோட என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு, அவ அவங்க கூப்பிட்டு தான் போனார். தங்கத்தாரகைன்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்களே ஜெயலலிதாவுக்கு, என் ஸ்டூடெண்ட் தான் கொடுத்தான்.
ஓகே,
என்னுடைய கிளாஸ்மேட் கமால் ஷெரீஃபெல்லாம் தான் கொடுத்தாங்க. அமெரிக்காவிலிருந்து வந்தவர்கள். எனக்கு சிரிப்பான சிரிப்பு. அவன் போகும்போது பேசலாம் என்கிட்ட, ஏன்னா எத்தனை நாளாடா அந்த தங்க தாரகை தங்க வெள்ளி தாமரைன்னு எல்லாம் இது இது அடா அந்த அவங்க ஆசைப்பட்டாங்க, உனக்கு அரேஞ்ச் பண்ண சொன்னாங்க, கொடுத்து விட்டோம் அப்படின்னாங்க. இதுதான் நடந்தது. இதெல்லாம் நான் வெளியே சொல்லலை. அவங்களாம் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அமெரிக்காவில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு எதாவது உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், சொன்னாக்கா ஆர்கனைஸ் பண்ணி ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. ஒன்றும் பா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
அப்ப எனக்கும் ஒரு பட்டம் இருக்குது கூடிய சீக்கிரம்.
என்ன பட்டம் வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு எழுதுறேன். அது சொ சொல்கிற பட்டத்தை அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க கம்ப்ளீட்டாக. ஒரு ஐம்பது அம அமெரிக்கர்களை வச்சு ஜோரா இது பண்ணி கிளின்டன் அமிச்சார், ட்ரம்ப்புக்கு இது அமிச்சார், இந்த மாதிரிலாம் ஷோலாம் பண்ணி பண்ண பண்ணுறதுக்கு ஆள் இருக்கு.
உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ஃப்ரேம் போட்டு இது பண்ணுங்க.
<laughs> ஆனா இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போகும்போதெல்லாம் இங்க ஃபுல் பவர் வந்து அவருடைய மகன் கிட்ட கொடுத்துட்டு போறாரு. ஏன் வந்து அவருக்கு அடுத்தபடியா நிறைய சீனியர்ஸ் வந்து இருக்கிறாங்க, அதை விட்டுட்டு உதயநிதி தான் ஃபுல் கண்ட்ரோல் எடுக்கிறாருன்ற மாதிரி பேசுறாங்க.
உதயநிதிக்கிட்ட கொடுக்கலையே யாருமே, அவர் கேர்டேக்கர் மினிஸ்டர் யாருமே போடலையே, அவர் பாட்டுக்கு போயிட்டார்.
அஃபிஷியலி சொல்லலனாலும் அன்அஃபிஷியலி அவர் தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றாருன்ற.
அங்கிறது அது அன்அஃபிஷியலாக யார் வேணாலும் இருப்பாங்கம்மா. இப்போ மோடி தான் பிரைம் மினிஸ்டருங்கிறோம், பூரா பார்த்துக்கிறது அமித்ஷா தான் பார்த்துக்கிறார், அமித்ஷா மகன் தான் பார்த்துக்கிறாருங்கிறாங்க. மோடியோட பிரதர்ஸ் தான் பூராத்தையும் பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க. என்னமோ பிரகலாத் மோடி அவர் தான் பூரா பூரா பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் எல்லாத்துக்கும் சொல்கிறது தான். வழக்கமாக வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது மந்திரி பொறுப்பு முதலமைச்சர்னு சொல்லி ஒருத்தர் கொடுத்துட்டு போவாங்க. அது மாதிரி இந்த தடவை கொடுக்கல. என்ன காரணம்னா இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. ஸ்கைப்பில் போட்டிங்கனாக்கா இப்போ ஃபைல் பூரா அங்கே காட்டிடலாம், நீங்கள் இதை இதை இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு நேரடியாக பேசிடலாம். இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்து போச்சு, தேவையே இல்லை, தேவையே இல்லை.
ஓகே. அண்ட் அது மட்டும்
அதனால் அவருக்கு அவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்கல, அந்த பொறுப்பை கொடுக்கல.
அண்ட் அது இல்லாம இப்போ ரீசெண்டா வெளிநாடுகள்லயும் வெளி மாநிலங்கள்லயும் மட்டும் பார்த்த கார் ரேஸ் ஃபார்முலா ஃபோர் சொல்லிட்டு இங்க சென்னையில பண்ணியிருந்தாங்க. இங்க ஆல்ரெடி வந்து சென்னை ரோடெல்லாம் பல இடத்துல மோசமா தான் இருக்குது. இப்போ இந்த நேரத்துல இந்த கார் ரேஸ்க்காக மட்டும் நீங்க நல்ல சீரமைச்சு பண்ணுறீங்களே, பப்ளிக்காக எங்களுக்கு வந்து எதுவும் பண்ணலன்னு சொல்ல பல பேர் சொன்னாங்க. ஸோ அந்த ரேஸ் நீங்க முதல்ல பார்த்தீங்களா? அதுக்காக ரெடி பண்ணதெல்லாம் தெரியுங்களா?
ரேஸுக்காவது அந்த கார் அந்த ஒரு பாதையெல்லாம் நல்லா ஆயிடுச்சு.
அப்ப கூட இந்த ரேஸ்க்காக தான், நம்மளுக்காக பண்ணல.
இப்போ இப்போ கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, யாருக்காக என்ன லாபம் நடக்குது?
நான் வந்து கார் ரேஸை பத்தி கேட்டா நீங்க வந்துட்டு கிரிக்கெட்டை பத்தி சொல்றீங்க.
ஆமாம்மா, எ எந்த கேமுமே தேவையில்லைம்மா. இன்றைக்கி நீங்கள் வந்து நம்ம நாட்டுக்கான கேம்னு எடுத்திங்கன்னா, தமிழ்நாட்டுக்கான கேம்னு எடுத்திங்கன்னா, பெண்களுக்கு வந்து பாண்டி ஆட்டம், தா தாயக்கட்டம், பல்லாங்குழி, செலவில்லாத கேம். இந்த நாட்டில் இருக்கிற வறுமைக்கு நீங்கள் வந்து ஒலிம்பிக்கெல்லாம் அனுப்புகிறதா அப்படின்னு கேட்கலாம். உத்தமர்கள் ஒரு பைசா கூட வந்து அனாவசியமாக செலவு பண்ணாத உத்தமர்கள் தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. அம்பானிக்கு அதானிக்கு நாட்டை வித்த ஆட்கள் கேட்குற கேள்வி இது. அடுத்தது வந்து ஆண்களுக்கானது வந்து நீங்கள் சடுகுடு ஆடலாம், இல்லாட்டி கில்லி தாண்டி, இதை இதெல்லாம் பம்பரம் விடலாம்.
கபடி
இதை விட்டுட்டு என்னத்துக்கு அந்த கேமுக்கெல்லாம் போகிறீங்க? தானே செலவில்லாத கேம் இல்லை.
இல்ல, இவர் உதயநிதி அவர்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் கொண்டுட்டு வர்றாரு. ஸோ இது அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட், ஐ மீன் அவருடைய ஃபினான்ஷியலி அவர் அதிகமாகறதுக்கான விஷயம் மாதிரி தெரியுதே, அதுக்காக தான்.
இதனால் ஒரு உதயநிதிக்கு அவருடைய குடும்பத்துக்கு என்ன லாபம்?
அதனால ஏதாவது லாபம் வராமையா இருந்திருக்கும்.
அப்போ மோடிக்கு என்ன லாபம் வந்துன்னு அவர் வந்து கிரிக்கெட் நடத்திட்டு இருக்கார். ஜெய்ஷா வந்து கிரிக்கெட்டுக்கு, அதாவது அமித்ஷாவுடைய மகன் கிரிக்கெட்டில் இருக்கார்.
இப்போ
பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் லட்சம் டாலர் வச்சிருக்கிற ஒரு ஆட்டத்தினுடைய இது தலைவர் யாருன்னாக்கா ஜெய்ஷா.
ஆமா, இப்போ பிசிசிஐல இருந்து ஐசிசிக்கு தலைவராயிட்டாரு.
இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஆடுறதே நாலு கண்ட்ரி தான். அதில் international cricket Pattukkottai team, Aranthangi team, Tiruchengode team, Attayampatti டீமுன்னு தான் இருக்குது. வேறு எங்கே இருக்குது அதுக்கு? ஆனால் காசு உலகத்திலே மிக அதிகமான காசு இருக்கிற இடம். அந்த இடத்துல யாரா இருக்கானாக்கா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய மகன். கேட்டாக்கா அவர் வந்து வெஸ்ட் இண்டீஸ் ஆடும்போது அவர் தான் விக்கெட் கீப்பராக இருந்தார், ஃபாஸ்ட் பவுலரு. விக்கெட் கீப்பர் எப்படி ஃபாஸ்ட் பவுலர்னா அவர் ஃபாஸ்ட் பவுலராக இருந்தார், விக்கெட் கீப்பராக இருந்தார். சொல்ல வேண்டிய கேட்டுக்க வேண்டியது தான். நான் தான் சொல்கிறேன்னு, கேட்குறவங்க கேள்வர்கள் நெய்வடி இதுன்னு கே சொல்கிறாங்க, கேட்டுக்க வேண்டியது தான்.
ஸோ ஓவராலா உங்களுக்கு சொல்லுங்க.
இப்போ இல்லை, இப்போ இந்த ரேஸில் என்னன்னா இப்போ இது நடந்தது செஸ்ஸு இன்டர்நேஷ்னல் கேம், உலகம் முழுவதிலிருந்து வந்தாங்க.
ம் வந்தாங்க.
அத்தனை பேர் இந்தியா த தமிழ்நாட்டை பார்த்தாங்க, அத்தனை பேர் மகாபலிபுரத்தை பார்த்தாங்க. டூரிசம் வருது. இன்றைக்கி இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் ரேஸு, கார் ரேஸு உலகம் முழுவதும் நடக்குது. கிரிக்கெட் மாதிரி ஆட்டையாம்பட்டிலையும் திருச்செங்கோட்டிலையும் நடக்கிற கேம் இல்லை, உலகம் முழுவதும் நடக்கிறது. உலகம் முழுவதும் கா இன்றைக்கி வந்து காருங்கிறது வந்து அறிவியலுடைய வளர்ச்சிக்கு ஒரு அடையாளம் கார். அந்த கார் கார் ரேஸுக்காக இது பண்ணும்போது நம்முடைய சாலைகளை அதுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி போடணுங்கிறத நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அந்த கார்கள் இங்கே வரும்போது தமிழ்நா இந்தியாவுடைய மான்செஸ்டர் கார் தொழிற்சாலை இருக்கிறது இந்தியா தமிழ்நாட்டில் தான். அந்த கார் கம்பெனிக்காரர்கள்லாம் வந்து அவங்களுடைய தயாரிப்புகளை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தயார் பண்ணுவாங்க. உற்பத்தி திறன் அதிகரிக்கும், வருமானம் வருது. இவ்வளோ இருக்குது. கிரிக்கெட்டில் என்ன வந்தது? என்ன வந்தது?
விளம்பரம் வந்து
உங்கள் மாதிரி டிவிக்கு க நல்ல காசு, அந்த மூணு பர்சன்ட்காரங்களுக்கு அவங்க ஆடுற அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கேம் இது. அழிஞ்சு போகிற ஒரு கேமை வா வாழ்த்து இவ அந்த கேம் இருக்கிறதுனால தான் வேறு எந்த கேமும் வரல. ஒலிம்பிக்கில் நம்ம காணாமல் போனதுக்கு அடையாளம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறோம். முன்ன பின்ன தெரியாத ஒரு பத்து பேர் இருக்கிற ஒரு நாடு கூட ரெண்டு கோல்டை வாங்கிட்டு போயிடுச்சு. ஒரே ஒரு பொண்ணு வாங்குறதுக்கு இருந்தால் அதையும் பாலிடிக்ஸ் பேசி அந்த நம்ம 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 ஆளு கட்சியே சேர்ந்து அந்த பொண்ணை ஒழிச்சு கட்டி தானே மிச்சம். நாடே நாசமாக போனாலும் போகிறோம், பழி வாங்கி தருவோங்கிறது தான் இப்போ ஒலிம்பிக்கில் நடந்தது. அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமை அதெல்லாம் கேட்க முடியாது அவங்களால. வாய் திறக்க மாட்டீங்க, ஏன்னா உங்கள் ஆளுங்க.
எங்க ஆளுங்களாம் இல்லை சார். ஸோ இப்போ பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய திமுகவுடைய ஆட்சி நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி இருக்குது?
அம்மா எது எனக்கு பிடிக்கல, திமுக வேணாம், யாரை கொண்டு வரதா இருக்கீங்க சொல்லுங்கள். எனக்கு திமுக அறவே பிடிக்கல, ஒழிச்சு கட்டணும், ஒழிச்சு கட்டணும், எனக்கு பிடிக்கல, வேற யாரை கொண்டு வர
நீங்க எல்லாம் இப்படி சொல்லவே மாட்டீங்க. அப்ப இன்னைக்கு டேக்லைன் தமிழ்லைனே இதுதான், dr kantharaj அவர்களுக்கு திமுக ஆட்சி பிடிக்கவில்லை.
போட பிடிக்கல போடுங்க, தலைப்பு போடுங்க. அப்போ யாரை கொண்டு வருதுன்னு கேட்டாருன்னு போடுங்க. அடுத்த தலைவர் சொல்லுங்க, ஒரு ஆளை சொல்.
அடுத்து அடுத்த கட்சி ரெடி ஆகிட்டு இருக்குதுல்ல, நடிகர் விஜய் கட்சியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டார்ல, மாநாடு வேற நடக்க போகுது.
யார் வர்றாரு? அவரு சொல்லிட்டு இருக்காரு, புலி வருது புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் இப்போவே தெரிஞ்சு போச்சு. இன்னும் கட்சியை ஆரம்பித்து பேர் தான் வச்சார். ஆறு ஒரு வருஷம் கழித்து ஒரு கொடியை சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் ஊருக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்துட்டார், தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்துட்டார்.
வருஷக்கணக்காக கட்சி நடத்தி கூட்டம் போட்டவனுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்கல. இன்னும் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் போடல எங்கேயும், தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுக்குது. அதுல என்ன தெரியுது? பாஜகவுடைய பி டீம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஏற்கனவே ஒரு பி டீம் இருக்கிறாங்க, இவங்களும் பி டீமா?
பி டீமாக முதல்ல சேர்த்துவோன்னு சேர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இன்னொரு ஆள் ஒரு நடிகர் ஒருத்தர் ஆரம்பித்தார், அது ஒரு பி டீம். இந்தியா தமிழ்நாட்டினுடைய மூணாவது பெரிய கட்சி, டெபாசிட்டே வாங்க தானா?
இப்போ நீங்க இப்போ பி டீம்னு கன்ஃபார்மா சொல்றீங்களா விஜய்? இது
இது ஏமா ஒரு பொதுக்கூட்டம் போடலாமா இதுவரையிலும்? அவர் பண்ணது வந்து பொதுமக்கள் சேவைன்னு எடுத்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பள்ளிக்கூடத்து பசங்களுக்கு சிலேட்டு பல்பமெல்லாம் கொடுத்துட்டு அம்பேத்கரை படிகள்னு சொல்லிட்டு போனது ஒன்று. அடுத்தது வந்து க கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சின வீட்டுக்கெல்லாம் போய் பயப்படாதீங்க, அடுத்த அப்படி யாரும் இந்த மாதிரி சாக மாட்டாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு ஒரு பத்து பைசா கூட செலவெல்லாம் வந்தார். இது ரெண்டை தவிர வந்து பொதுமக்கள் சம்மந்தமான எந்த விஷயத்தை அவர் பண்ணார்?
இல்லையே. ஆஹ் நாகர்கோயில்ல கன்னியாகுமரி சைட்ல எல்லாம் லாஸ்ட் வெள்ளம் வந்த போது அவங்களுக்குலாம் வீடு இடிஞ்சவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டும், வீடு ஆஹ் உயிரிழந்தவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கொடுத்தாரு
எப்போ யார் கொடுத்தா?
விஜய் தான். அவங்களுக்கு
எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கேள்விப்படலையே அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்களே.
அது லைவே காமிச்சாங்க சார்
நாங்கள் பார்க்கலையே, அவர் பேரை சொல்லி ஏதோ சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஜெயிச்சிட்டதுக்கப்புறம் நாங்கள் விஜய் கட்சியை சேர்ந்தவன்னு ஒரு பத்து பேர் சொன்னாங்க. இப்போ விஜய் பேரை சொல்லி வந்து எலெக்ஷனில் நிற்கல அவங்க.
எலெக்ஷன்.
ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் விஜய் கட்சின்னாங்க. சொல்லியிருந்தாங்க ஓட்டு விழுந்துருப்பான்னு தெரியாது. இன்றைக்கி வந்து ஒத்த பைசா செலவு பண்ணாத ஆளுமா, ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி வாங்குறாரு. ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா மூணு ஷோவில் மூவாயிரம் கோடி வசூல். அவ்வளோ பெரிய ஆள் ஒத்த ரூபா கள்ளக்குறிச்சியில் அது கன்னியாகுமரியில் கொடுத்தாரு, கள்ளக்குறிச்சியில் கொடுக்கறதுக்கு என்ன? அவ்வளோ பெரிய ஆள் யாரும் பத்து பைசா கொடுக்கல,
அதாவது கவர்மெண்ட்டே பத்து லட்சம் தரேன்ட்டாங்களே, அதனால எதுக்கு தரணும்னு.
அதனால் இவர் விட்டார். அப்புறம் அதே கன்னியாகுமரி விட்டுருக்காரு. கவர்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அங்கேயும் அங்கேயும் கொடுத்தாரு.
ஏ அங்க கள்ள கள்ளச்சாராயம் வராத அளவுக்கு பார்த்துப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதுதானே ஆக்சுவலி தேவை.
அதை அதை அதை
அவ கள்ளச்சாராயம் காய்ச்ச விட்டு அப்புறம் பத்து லட்ச ரூபாய் குடும்பத்துக்கு கொடுக்கறது.
இதை இவர் சொல்லி தான் கள்ளச்சாரம் எங்காச்சும் நிற்க போகுது. மகான் ஏமா மறுபடியும் அதே பழமொழி தான்.
ஆக மொத்தத்துல
கேட்குறவன் கேளையினார் தாங்க கேழ்வர்கள் நெய்வடியைத்தான் செய்யும், அவ்வளோதான்.
அப்ப வந்து திமுக ஆட்சியில திருப்திகரமா இருக்கிறீங்க.
ஏன்னா திருப்திகரம் சொல்லலை, எனக்கு பிடிக்கல, வேற ஆளை சொல்லுங்க. உடனே விஜயை கூப்பிடுறீங்க, நான் என்னத்தை பண்ணுறேன்?
எடப்பாடியார் இருக்கிறாரு.
அது இப்போ இன்னும் பிரமாதம். எடப்பாடி ஆள் இல்லையா, என்னத்தை பண்ணி கிழிச்சாரு? அதான் அந்த கட்சியே தான் என்ன பண்ணுச்சு? அவங்க தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆருடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சியை வந்து சிஏஜி அறிக்கை என்ன சொல்லுச்சு? Waste of time, waste of money. கவர்ச்சி திட்டங்கள் போட்டாரே ஒழிய வளர்ச்சி திட்டங்கள் போடாமல் ஒன்பது ஆண்டுகள் வீணாக போனதுங்கிறது தான் சிஏஜி அறிக்கை. வெளியிட்டீங்களா? எம்ஜிஆரை காப்பாற்றுறதுக்கு அத்தனையும் மூடி மறைச்சிங்க. இதே திமுக ஆட்சியாக இருந்தாக்க என்ன ஹெட்லைன்ஸ் போட்டிருப்பீங்க, எப்படியெல்லாம் ப்ரொமோட் பண்ணியிருப்பீங்க இந்த மேட்ரு. எம்ஜிஆரோட வாயை மூடிட்டு அதை அப்படியே அமைக்க அதை வெளியே சொல்லிட்டேன். நான் ஒரு மீட்டிங் ஒரு ப பதிவில் போட்டதுக்கு பிறகு அதை ஹெட்லைன்ஸ் பண்ணாங்க. பண்ணதுக்கு பிறகு எனக்கு வந்தது, தோலைச்சி கட்டுப்பிடுவேன். போலீஸ் வரலும் போச்சு. போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு எனக்கு போச்சு. அந்த அளவுக்கு மிரட்டல் வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் ரெண்டு மூணு தடவை பேசினேன். ஒரு சேட்டலைட் டிவியில் உட்காந்து பேசும்போது அவங்க ஆளே வந்து உக்காந்தாரு. அந்த நெறியாளர் கேட்டார், அவர் டாக்டர் கேட்குறாரு பதில் சொல்லுங்கன்னாரு. ஒரு அம்மா தான் வந்து உட்காந்துச்சு, அதுக்கு பதில் சொல்ல தெரியல. அதோடு முடிஞ்சு போச்சு. என்ன செஞ்சான்னு சொல்லுமா அப்படின்னும் வரல.
எடப்பாடியார் வேற உங்க ஊருக்காரரு, உங்க ஊருக்காரரு
எனக்கு அந்த ஒரு மரியாதை தான். எங்கள் ஊருக்காரர் ஒருத்தர் சீஃப் மினிஸ்டராக வந்தாருங்கிறது தான் எங்களுக்கு எங்கள் நாங்கள் கொடுத்தோம். ஏன்னா ராஜாஜிக்கு அப்புறம் சேலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து இதாக வந்தவர் அப்பா எடப்பாடி. அந்த வகையில் நான் வந்து இப்போவும் சொல்கிறேன், எனக்கு சேலத்தில் ஓட்டு இருந்தால் நான் இப்போ எடப்பாடிக்கு தான் போடுவேன். ஏன்னா எங்கள் ஊருக்காரர் ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும், அதை நான் ஏன் விடணும்? அங்கே நான் வந்து க
அதான் ஊருக்காருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. ஆனா கட்சி ரீதியா மட்டும்
அவருக்கு அவரையே நான் ஆதரிக்கலை, என் ஊருக்காரருங்கிறதுக்காக தான் போடுறேன். அவரே ராஜாஜிக்கு ஓட்டு போடுவேன், ராஜாஜியை நான் ஆதரிக்கலை. ஏன் எங்கள் வீட்டுக்கு அடுத்த தெரு, அந்த ரோடுக்கு பேரே வந்து சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி தெரு தான். அடுத்த தெரு தான் அவருடைய பங்களா. அவருடைய பங்களா தான் இன்றைக்கி சுந்தரம் நர்சிங்கோம்னு இருக்குது சேலத்தில். இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. சுந்தரம் நர்சிங்கோம் அது அவருடைய சொத்துக்களையெல்லாம் நிர்வகிச்சது எங்கள் குடும்பம் தான் நிர்வகிச்சது. எங்கள் அப்பா வந்து ராஜாஜியினுடைய அண்ணன் மகனுக்கு எங்கள் அப்பாவும் கிளாஸ்மேட்ஸ். அதனால் ராஜாஜி வந்து எங்கள் அப்பா கிட்ட தான் எல்லா சொத்தையும் கொடுத்தார். அவருடைய சொத்துக்களை நிர்வகிச்சது தான் நாங்கள் தான். பெரியாரால் வளர்க்கப்பட்டவர்கள் நாங்கள். பெரியாருடைய இதில் வந்தவங்கங்கிறதுனால தான் ராஜாஜி நம்பினார். பெரியாருடைய ஆட்கள்லாம் அங்கே நேர்மையாக இருப்பாங்கங்கிறது ராஜாஜியினுடைய கணிப்பு. அப்படி தான் எங்கள் குடும்பத்துக்கு பேர் வந்து. இதெல்லாம் சொன்னால் நீங்கள் உடனே மறுப்பீங்க. ஏன்னா மூணு பர்சன்ட்டுக்காரரை நாங்கள் எதிர்த்ததுனால அச்சு ஊடகங்களில் நாங்கள் வரமாட்டோம்.
இப்போ உங்களோட எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்கு அந்த மூணு பர்சன்ட்டுக்கு அவங்க மேல.
அந்த மூணு பர்சன்ட்னு ஆட்கள் மேலே இல்லை, அவங்க பண்ண சில விஷயங்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அந்த பண்ண
நான் இப்போ குடியிருக்கிறது வந்து என்ன அந்த தெருவில் இருக்கிற மூணு நான் பிராமின்ல நான் ஒருத்தன். நான் குடியிருக்கிற இடம், அந்த இடமே வந்து பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்டது.
ஆமா.
அப்போ எங்கள் அண்ணன் ஹவுசிங் போர்டு மினிஸ்டராக இருந்தார். கலைஞர் வந்து சீஃப் மினிஸ்டர். இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல பிராமணர்களுக்குன்னு வீடு கட்டுறாங்கன்னு உடனே கலைஞர் வந்து அனுமதிக்காதன்ட்டார். ராஜாஜி அப்போ உயிரோடு இருந்தார். எங்கள் கூட ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கள் குடும்பம் எங்கள் அண்ணனை கேட்டேன், என்ன ராஜான்னு இப்படி ரகலை பண்ணுறேன்னு, என்னங்க உங்கள் ஜாதிக்குன்னு ஒரு இடத்த கட்டினா அதை எப்படி அனுமதிக்க முடியும்னு அப்புறம் கலைஞர் வீட்டுக்கே போனார் ராஜாஜி. அப்புறம் தான் கலைஞர் வந்து விட்டுறியா அப்படின்னாரு. அது என்ன ஆச்சுன்னா அத்தனையுமே வந்து மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு தான் வாங்கி வீடெல்லாம் கட்டினாங்க. வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ண முடியாமல் அவங்க விற்றது மொதல் ரெண்டு வீடு வந்து முஸ்லீம்களுக்கு தான் விற்றாங்க. இந்த பக்கம் ஒரு முஸ்லீம் வீடு, இந்த பக்கம் ஒரு முஸ்லீம் வீடு, நடுமத்தில் பிள்ளையார் கோயில். அவங்க வீட்டில் எறா இருக்கும்போது இவங்க வீட்டில் கோழி இருக்கும்போது அப்படியே வந்து பிள்ளையார் கோயிலில் வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் வரும். பிரசாதம் அந்த கோழி ஸ்மெல்லோடவும் எறா ஸ்மெல்லோடவும் அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுவோம்.
இதுதான் அங்கே நடக்குது.
ஓகே.
இதெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து நிறைய வந்துட்டு ஒரு நாலஞ்சு பேர் நாங்கள்லாம் இருக்கிறோம், நான் பிராமின்ஸ் இருக்கிறோம். நாம் என்ன சொல்கிறோன்னா, நீ இருக்கிற இடத்துக்கு துரோகம் பண்ணதுனால உன் மேலே வந்த கோபம். ராஜராஜ சோழன் ஒருத்தன் இருந்தது நீ மறைச்சவன். மகாபலிபுரத்தை வந்து பல பல்லவர்களால் கட்டப்படுதுங்கிறத மறைச்சவன் நீ. நரசிம்ம பல்லவன் போய் வாதாபியை புலிகேசியை கொண்டுட்டு வந்ததை நீ மறைச்சவன் நீ. ராஜேந்திர சோழன் உலகம் பூரா வேற்றுமை அடைஞ்சது வந்து மறைச்சவன் நீ. எனக்கு நீ பள்ளிக்கூடத்தில் என்ன சொல்லி கொடுத்த? பிருத்திவிராஜ சம்யுக்தியை தூக்கிட்டு போன வ வீர வரலாறு இதுதான் எங்களுடைய சரித்திரம். ஜெயச்சந்திரங்கிறவன் எப்படி போனாங்கிறது இது இதுதானே க கதை. வடநாட்டுக்கு ஏதுமா ச வரலாறு. கஜினி முகமது போர் அடிச்சுல போயிட்டான். பதிமூணு தடவை வர்றான், தடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவன் தான் போய் இது பண்ண, ஏன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்களே. கோரி முகமது வர்றான், ஒன்றும் கேட்கறதுக்கு ஆளை காணோம். ஹூணர்கள் வர்றாங்க, கேட்கறதுக்கு ஆளை காணோம். அலெக்சாண்டர் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த ஊரை வந்து பெருசாக பேசினாங்க. அவன் வந்து தென்னிந்தியாவுக்கு வர வேண்டிய ஒரு நாட்டு வட இந்தியாவுக்கு போயிட்டான். அவன் வந்தது எதுக்கு வந்தான்னாக்கா மிளகுக்கும் ஏலக்காய்க்கும் சிலுக்குக்காகவும் வந்தவன் வடநாடுன்னு நினச்சிட்டு வந்துட்டான். அங்கே ஒன்றுமே இல்லைங்கிறது அவனுக்கு தெரியாது. தென்னாட்டில் தான் அது இருக்குதுங்கிறத க அப்புறம் தான் கண்டுபிடிச்சி இங்கே ஒன்றுமே இல்லைன்னு அவன் திரும்பி போயிட்டான். அதில் ஒரு ஆள் ஹம்பிங்கிறவன் வந்து வரவேற்பு கொடுத்தான், நீ வந்து எங்கள் நாட்டை பிடிச்சிக்கோன்னா. சந்திரகுப்த மௌரியன்லாம் வந்து சரண்டர் தான், நானா போராடி.
ஸோ
அதுதான் அவங்க வரலாறு. என்னைக்கு அவன் சண்டை போட்டான்? யாருக்கிட்ட சண்டைக்கு போட்டான்? இங்கே இருக்கிற சோழர்களும் சேரன் செங்குட்டுவனும் கரிகால் சோழனும் வந்து இமயமலையில் போய் இது பண்ணுறான். கனக விஜயன் தலையில் கல்லை வச்சு தூக்கிட்டு வர்றான். இந்த கனக விஜயன் பக்கத்து ஊருக்கு போய் சண்டைக்கு போகலையே. இதானே அவங்க வரலாறு.
ஸோ அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கிறாங்க, மறைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பல விஷயங்கள் அப்படின்றது.
இப்போ இன்னைக்கு கூட அவங்க மாறுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் பொன்னியின் செல்வன் நீங்கள் பார்க்கலாம். ராஜராஜ ஆதித்த கரிகாலனை கொண்டது வந்து மூணு மூணு பர்சன்ட்காரர்கள். அதை இன்னைக்கு எடுத்து அந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணார், தற்கொலை பண்ணிட்டு செத்து போனான்னு காட்டுறான். அது அப்போ தெரியுதா எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும்னு? வரலாற்றையே மாற்றுறாங்க. இன்னைக்கு வரலாம் அவங்க புத்தி அப்படி தான் இருக்குது. அதுக்கு தான் இது ஒரு உதாரணம். அதை தான் சொல்ல வரேன்.
ரொம்ப அழகா நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.